வணக்கம். இன்னைக்கு அக்ஷு சமையல நம்ம thaengaai bun எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதற்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு கப் திருகுன thaengaai, இது நான் வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக திருகுன thaengaai. நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் சர்க்கரை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் திராட்சை, மூணு டேபிள் ஸ்பூன் முந்திரி உடச்சி வச்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் ஃப்ளேவர். முதல்ல thaengaai கூட சீனியை கலந்துக்க போகிறேன். நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் சர்க்கரை தேவைப்படும். முதல்ல கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒரு நூறு கிராம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் வாசனை விட்டுட்டு உடச்சி வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் அளவு பாருங்கள். சர்க்கரை கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லை ரொம்ப இனிப்பு வேண்டாம், இந்த மிதமான இனிப்பு போதும் அப்படின்னா இப்படியே வச்சிருங்க. இது ரெடியாக இருக்கட்டும். அடுத்ததாக மாவு பிணைய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா ஒரு ஐநூறு கிராம் மைதா மாவு. சில கடைகளில் bread flour, strong bread flour அப்படின்னு கிடைக்கும். அது கிடைச்சிச்சுன்னா அது நல்லது. இல்லைன்னா சாதா மைதா மாவே யூஸ் பண்ணிக்கோங்க. நூறு கிராம் சர்க்கரை, நாற்பது கிராம் வெண்ணெய், ஆறு கிராம் உப்பு, ஏழு கிராம் ஈஸ்ட், அப்புறம் இருநூற்றம்பது மில்லி மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணி. முதல்ல இந்த மாவை ஒரு பெரிய பா அகண்ட பாத்திரத்தில் எடுத்துக்க போகிறேன். எடுத்துட்டு மிச்சம் எல்லாத்தையும் இது கூட சேர்க்க போகிறேன். நூறு கிராம் சர்க்கரை, ஆறு கிராம் உப்பு, ஏழு கிராம் ஈஸ்ட்டு, அதுக்கப்புறம் உருக்கி வச்சிருக்கிற வெண்ணெய். வெண்ணெய் கட்டியாக இருந்ததுலேயே அதை மைக்ரோவேவில் ஒரு ஒரு நிமிஷம் வச்சு எடுத்திருக்கேன். அது உருகி இருக்குது, அதையும் இது கூட சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்ட் சேர்த்துருக்கிறதுனால இதை வந்து மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணியை வச்சு தான் பிணையணும். ரொம்ப சுட சுட கொதிக்கிற தண்ணியை சேர்த்துட்டிங்கன்னா அந்த ஈஸ்ட் வந்து செத்து போயிடும். அப்போது அந்த மாவு வந்து நமக்கு உப்பி வராது. அதே நேரம் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது ஈஸ்ட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணாது. அப்போது அப்போவும் உங்களுக்கு மாவு உப்பி வராது. அதனால மிதமான சூட்டில் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது சப்பாத்தி பூரி மாவு அளவுக்கு ரொம்ப கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். அப்போதான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டான அவுட்டர் லேயர் கிடைக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும், ரொம்ப கட்டியாக பிசைய வேண்டாம். அந்த ஐநூறு கிராமுக்கு இரநூத்தம்பது மில்லி தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக வரும். இப்போது இது நல்லா பிணைஞ்சாச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு ஈர டவல் போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் ஊறட்டும். அது அப்போதான் அது வந்து நல்லா பொங்கி வரும். நீங்க இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அது சீக்கிரம் பொங்கும். நல்லா டெம்பரேச்சர் கூட உள்ள இடத்துல இருந்தீங்கன்னா ஒரு மணி நேரமே போதும், பொங்கிரும். இல்லை கொஞ்சம் குளிரான பிரதேசத்துல இருந்தீங்கன்னா ஒரு மூணுல இருந்து நாலு மணி நேரம் ஆகும். அந்த மாதிரி பொங்கி வந்த மாவை முதல்ல கொஞ்சம் இப்படி மாவு தெளிச்சுட்டு அதுல போட்டு லேசா பெரட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து நான் சின்ன சின்ன உருண்டையா எடுக்க போறேன். முதல்ல நூறு கிராம் அளவுக்கு ஒரு பெரிய உருண்டை எடுத்துக்க போறேன். அது போக அடுத்ததை அதுல பாதி, நேரளவு பாதி, அதாவது ஐம்பது கிராம். நீங்க எந்த சைஸ்ல வேணாலும் இது போடலாம். நான் நூறு கிராம் பெரிய மாவும் அதுல பாதி ஐம்பது கிராம் பெரிய மாவும் எடுக்கிறேன். நீங்க இதை விட சின்னதாவோ இதை விட பெரியதாவோனாலும் எடுக்கலாம். ஆனா நீங்க பெரிய மாவு என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு பாதி அளவு ஒரு சின்ன உருண்டையை எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த பெரிய உருண்டைய நல்லா வட்டமா உருட்டி வச்சிக்க போறோம். இந்த thaengaai பன்னுக்கு இது வந்து அடியில இருக்கிற லேயர். இது வந்து நல்லா சப்பாத்தி அளவுக்கு மெலிசா இல்லாமல் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மில்லிமீட்டர் திக்னஸ்க்கு உருட்டிக்கோங்க. அதை தனியாக வச்சுட்டு இப்போ இதில் மேலே வைக்க போகிற மாவை சின்ன லேயர் அதை உருட்டுறோம். அதுவும் அதே திக்னஸ்க்கு உருட்டிக்கோங்க. ரெண்டையும் இப்போ தயார் நிலையில் வச்சுட்டு முதல்ல அந்த பேஸ்க்கு இருக்கிற அந்த பெரிய வட்டத்தில் நம்ம ஏற்கனவே ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா அந்த தேங்காய் பூரணம், அதில் ஒரு பாதி அளவுக்கு வைங்க. நிறைய வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வச்சுட்டு அதை கவர் பண்ணுற மாதிரி அந்த சின்ன பூரி எடுத்து அதில் மேலே போட்டுட்டு இந்த சைடை இப்படி மடித்து விட்டுருங்க. நம்ம சந்திரகலா ஸ்வீட்டுக்கெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி சைடை ஒரு இடத்துல ஆரம்பித்து அதே இடத்துல திரும்பி வந்து முடிகிற வரைக்கும் இப்படி மடக்கி விட்டுட்டே வாங்க. அப்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஷேப் அழகாக கிடைச்சிரும். அந்த பூரணமும் வெளியே எதுவும் சிந்தாது, கொட்டாது. இப்போ thaengaai bun ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம இனி பேக் பண்ண போகிறோம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் பண்ணிடுறேன். நான் பண்ண பூர்ணம் வந்து கரெக்டாக எனக்கு ரெண்டு தேங்காய் பண்ணுக்கு சரியாக இருந்தது. ஆனால் மாவு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். அந்த ஐநூறு கிராம் மாவில் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு thaengaai bun போட்டுடலாம். அதனால் பார்த்து கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு வேளை ஃப்ரோசன் thaengaai யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சுருங்க. அப்போ அது சாஃப்ட் ஆயிரும். ஆனால் மோஸ்ட்லி வீட்டில் இருக்கிற thaengaai ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நான் அதை கிளிங் ஃபிலிம் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி அது உப்பி இருக்குது. இப்போது இதை நான் அவனில் வச்சு பேக் பண்ண போகிறேன். உருக்குன வெண்ணெயை கொஞ்சம் மேலாப்பில் தடவிட்டு நூற்றம்பது டிகிரி ஒன் ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸில் அவனில் வச்சு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் கணக்கு. அல்லைன்னா நீங்கள் அந்த மேலே இருக்கிறது இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரைக்கும் பார்த்துக்கோங்க. மெலிசான மாவு தான் அப்படின்றனால சீக்கிரம் வெந்துடும். அதுக்கு மேலேயும் கொஞ்சம் உருக்குன வெண்ணெயை தடவுனீங்கன்னா நல்லா பாலிஷாக இருக்கும். இதை நாலாக வெட்டி சர்வ் பண்ணிங்கன்னா பேக்கரியில் கிடைக்கிற அதே சுவையான thaengaai bun ரெடி. இது நீங்கள் வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஈவினிங் ஸ்நாக். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்லேயும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி.